Hello every one, நான் Guhan Gowri. Hello my dear KJ squad. விரல் வேறு பிரிய மாட்டேங்குது. கேஜே ஸ்குவாடு முக்கியமான வேலையாக ஜட்டி கம்பெனியை ப்ரொமோட் பண்ணுறதுக்கான வேலை வந்திருக்கு. அது 80% ஜட்டி தராங்களாமா. ஓட்ட ஜட்டியா நல்ல ஜட்டியான்னு பார்த்து நாங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணுறோம். சோல்ஜர்ஸ், நமக்கு பல்ப் வாங்குறது ஒன்றும் புதுசு கிடையாது. எங்கூட நிறைய D2A சோல்ஜர்ஸும் ஏமாந்துருக்காங்க. வாங்க இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். அதாவது நமக்கு முன்னாடி இருக்கிறவன் எவனாவது நல்லா வாழ்ந்துட்டா நமக்கு பின்னாடி எரியும். அதுதான் பேக் ஃபயர் எஃபெக்ட் அப்படிங்கிறது. புய்சாபா வியூவர்ஸ் வணக்கம். என்னை விட்டு போட்டு வீடியோ போடுறதுக்கு பார்த்துருக்கீங்களா?
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
இன்டர்நெட்டு தான் எல்லாமே அப்படின்னு நம்ம எல்லாருமே நினச்சிட்ருக்கோம். ஆனால் இன்டர்நெட்டையும் தாண்டி ஒரு சில விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது. ஏன் எனக்கே ஒரு சில விஷயங்கள் தெரியாமல் தான் இருக்குது.
ஐயோ ப்ரோ, இவங்களா பாவம்.
ஹலோ எவ்ரி ஒன், நான் Guhan Gowri. Hello my dear KJ squad. விரல் வேறு பிரிய மாட்டேங்குது. கேஜே ஸ்குவாடு கோயம்புத்தூரில் ஒரு பர்டிகுலர் கம்பெனி.
அண்ணே
வீடியோ பண்ணிட்டு இருக்கேன்டா, என்ன ப்ராப்ளம் உனக்கு?
ஜட்டி தராங்கண்ணே.
ஜட்டி தராங்களா?
அண்ணே 80% ஆஃபர்ல தராங்கண்ணே.
80% ஆஃபரில் ஜட்டி தராங்களா? டேய், இது உண்மையிலே ஏதாவது ஸ்கேமா இல்லை ஏதாவது ஓட்ட ஜட்டி இது தராங்களா?
அண்ணே தராங்கண்ணே. அது மட்டும் இல்லண்ணே, இவங்க ஜட்டி கம்பெனிய ப்ரமோட் பண்ணி தந்தா லைஃப் டைம் நீங்க யூஸ் பண்றதுக்கு தேவையான ஜட்டிய ஃப்ரீயா தராங்களாமாண்ணே.
ஓ, நல்லா தான் இருக்குது. ஆனால் ஸ்கேம் மாதிரியும் தெரியுது. ஆனால் நான் ஜட்டி யூஸ் பண்ணுறது இல்லையே, ஜட்டியே போடுறது இல்லையே.
முக்கியமாக இதை ஜட்டி போடாதவங்களுக்கு ஷேர் பண்ணிருங்க.
அண்ணே நான் யூஸ் பண்ணிக்கிறேன்னே. இவங்க கம்பெனி ஹைதராபாத்ல இருக்கு. வாங்கண்ணே போய் வீடியோ போடுவோம்.
ஹைதராபாத்தில் இருக்கிற கம்பெனியை பற்றி நம்ம வீடியோ போட்டோம்னா லைஃப் டைம் வந்து ஜட்டி. அதான் நீ சொல்ல வர? ஓகே. ஹலோ எவ்ரி ஒன், இப்போ எங்களுக்கு முக்கியமான வேலையாக ஜட்டி கம்பெனியை ப்ரொமோட் பண்ணுறதுக்கான வேலை வந்திருக்கு. அது 80% ஜட்டி தராங்களாமா. ஓட்ட ஜட்டியா நல்ல ஜட்டியான்னு பார்த்து நாங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணுறோம்.
சட்டி போட்ட ஃபீலே இல்லைங்க. இப்போ யாரும் என்ன சட்டி போடலன்னு சொல்ல முடியாது.
இந்த வீடியோவை நம்ம அப்புறம் கண்டினியூ பண்ணலாம். ஹலோ எவ்ரி ஒன், நான் உங்கள் Guhan Gowri. Hello my dear KJ squad. கை விரியில, அதனால் தப்பாக நினச்சிக்காதீங்க.
வெளியே போறப்ப எந்த வினையும் எந்த வில்லங்கமும் என் எதுக்க வராம நீதான் என் கூடயே இருந்து காப்பாத்த.
சோல்ஜர்ஸ், நம்மளையெல்லாம் ஏமாற்றிட்டாங்க சோல்ஜர்ஸ். ஒருத்தர் இல்லை, ரெண்டு பேர் இல்லை, ரெண்டு பேர் தான்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
ஏமாற்றிட்டாங்க. எப்படி ஏமாத்துனாங்க? என்னையவே பல்பு வாங்க வச்சிட்டாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
இவரு தெரியல.
இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
எங்கூட நிறைய D2A சோல்ஜர்ஸும் ஏமாந்துருக்காங்க. வாங்க இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். கோயம்புத்தூரில் ஒரு பர்டிகுலர் கம்பெனி பற்றி நம்ம போட்டிருந்தோம் வீடியோ. அந்த கம்பெனியோட பிஸ்னஸ் ரெவென்யூ, அப்புறம் ரெவென்யூ மாடல், இதை பற்றியெல்லாம் வீடியோ நம்ம போட்டிருந்தோம். முக்கியமாக அந்த கம்பெனியோட ப்ராடக்டை பற்றி நம்ம போட்டிருந்தோம். இந்த ப்ராடக்டில் தான் நான் பல்பு வாங்கின சோல்ஜர்ஸ்.
ஐயா, நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.
நான் மட்டும் இல்லை, நிறையா சோல்ஜர்ஸ் பல்பு வாங்கிட்டீங்களே. இந்த ப்ராடக்டை பற்றி எனக்கு எப்படி தெரிய வரும்னா, எங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிறவர் இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அவருக்கு தெரியாமல் திருட்டுத்தனமாக நான் 2 பாக்ஸை திருடிட்டு வந்தேன் அவர் வீட்டில் இருந்து.
களவாணி போயில இருடா, போலீஸ் கூட வரணும்.
அந்த பாக்ஸில் நான் சர்ச் பண்ணி பார்க்கும்போது அதில் ஆண்மை சம்பந்தமான பொருட்கள் இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
அட வெட்கம் கட்டுறீங்களா?
அப்படி தான் நான் இதை யூஸ் பண்ணால் எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் இந்த ப்ராடக்டை திருட்டுத்தனமாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் வீடியோ போட்டதை பார்த்து நிறைய சோல்ஜர்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, இந்த ப்ராடக்டை போய் எல்லா பக்கமும் போய் வாங்குறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி வாங்கி ஒரு சோல்ஜரு எனக்கு கால் பண்ணி இந்த ப்ராடக்ட்டு அதுக்காக யூஸ் பண்ணுறதில்ல, நோய் எதிர்ப்பு சக்திக்கான ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லி எனக்கே சொல்லி பல்பு கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் தான் நான் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன், இந்த ப்ராடக்ட் உண்மையாகவே நோய் எதிர்ப்பு சக்திக்காக யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் தான். ஆமாம்,
அவங்க வீட்டுல இருக்கிற மாதிரியே வெளியில இருப்பாங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? கிடையாது, இருக்க மாட்டாங்க.
இப்போ உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு கொஸ்டின் வரலாம், இந்த ப்ராடக்டை நீங்கள் இப்போ என்ன பண்ணுனீங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இந்த ப்ராடக்ட்டு எனக்கு இனி அது தேவைப்படாதுங்கிறக்காக நான் திருட்டுத்தனமாக எடுத்து அந்த வீட்லேயே எடுத்துகிட்டு போய் அவருக்கு தெரியாமல் மறுபடியும் வச்சுட்டு வந்துட்டேன்.
களவாணித்தனத்துக்கு அளவே இல்லையா?
என்னப்பா இப்படி பண்ணுறீங்களாப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ராடக்ட்டு என்னையவே ஏமாத்திருச்சு. நீங்கள் சொல்லுங்கள், ஆண்மை சம்மந்தமான ப்ராடக்ட் ஏதாவது இருந்தால் எனக்கு சஜஸ்ட் தாராளமாக நீங்கள் பண்ணலாம். ஏன்னா அதை நான் வாங்குவேன். இந்த ப்ராடக்டை நம்பி ஏமாந்த மாதிரி எந்த ப்ராடக்டையும் நம்பி ஏமாறாதீங்க. இது வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கான ப்ராடக்டாமா, இது நான் வாங்கி வச்சுட்டு நான் என்ன பண்ண போகிறேன்? அதனால் அது எனக்கு தேவையில்லை. நீங்களும் நம்ம சோல்ஜர்ஸ் எல்லாருமே அந்த மாதிரியான மாத்திரை ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லப்படாதா? கால்ல கையில வந்து ஒரு பாதியை வாங்கிருப்பாடா.
ஆஸ் பர் தியரி என்ன சொல்லுதுன்னா, நான் எப்படி பல்பு வாங்கினனோ அந்த ப்ராடக்டை வாங்கி அந்த சம்மந்தமான ப்ராடக்ட்டை நினச்சி வாங்கி பல்பு வாங்கினனோ அந்த மாதிரியே சோல்ஜர்ஸ் நிறையா பேர் வாங்கி பல்பு வாங்கியிருக்கீங்கன்னு தியரி சொல்லுது. சோல்ஜர்ஸ், நமக்கு பல்பு வாங்குறது ஒன்றும் புதுசு கிடையாது. அதனால் இந்த டேப்லெட் நமக்கு தேவையில்லை, இது நோய் எதிர்ப்பு சம்மந்தமான டேப்லெட்டாமா. அந்த மாதிரியான டேப்லெட் ஏதாவது இருந்துச்சுன்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் பண்ணுங்கள். ஓகே சோல்ஜர்ஸ், உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். பாய்.
myv3ads 2-3 நாளாகவே ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விஷயந்தான் இது. ஆனால் பாருங்க, நான் 2-3 மாதத்துக்கு முன்னாடியே இதை பற்றி வீடியோ போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏதோ ஒரு காரணங்கள்னால தள்ளி தள்ளி போய் இப்போ நான் வீடியோ பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு.
இதை நான் சொல்லல, யார் சொன்னாலும் உங்களுக்கே தெரியும்.
உங்களுக்கு தெரியுமான்னு முதல்ல சொல்லுங்க.
இது நமக்கு சாதகமா பாதகமா? சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இல்லை மற்ற ஏதாவது கோள்களுக்கும் இந்த கம்பெனிக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
என்ன சொன்ன?
அவன் ஒரு 7 தடவை ஜெயிலுக்கு போயிருக்கான், அதனால எய்ட்ஸ் வந்துருச்சுன்னு சொன்னேன்.
வணக்கம், நான் உங்கள் மிஸ்டர் எஸ்கே. இந்த மாதிரி கம்பெனியெல்லாம் எப்படி ரன் ஆகுது, எப்படி இவங்க காசு தராங்க அப்படிங்கிறத பற்றியெல்லாம் எனக்கு சுத்தமாகவே தெரியாது. ஏன்னா எல்லா யூடியூபரும் இதை பற்றி வீடியோ போட்டிருக்காங்க. நான் வீடியோ போடலைன்னா எனக்கான அந்த வியூஸ் வந்து கிடைக்காது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இப்போது வீடியோ பண்ணிகிட்ருக்கேன்.
கைய காலை வெட்டிடுவேன்.
இதுக்கு பின்னாடியும் ஒரு சயின்ஸ் ரீதியான காரணங்கள் இருக்குது. அது என்னன்னா, எல்லாருமே வீடியோ போட்டதுக்கப்புறம் நான் மட்டும் வீடியோ போடாமல் இருந்தால் மற்ற யூடியூபர்ஸ் எல்லாம் என்ன முட்டாளுன்றுவாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக எனக்கு தெரிஞ்சதை எனக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் உளறி விட்டுட்டு போகலான்னு தான் நான் இந்த வீடியோ நான் பண்ணுறேன். உங்களுக்கு என்ன வேலை இருந்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. எனக்கு தேவை வியூஸ் வரணும், வீடியோவை ஷேர் பண்ணணும், இதுதான் எனக்கு முக்கியம். நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இதுக்கு பின்னாடி ஒரு சயின்ஸ் ரீதியான ஒரு காரணம் இருக்குது. அதுக்கு சயின்ஸில் வச்சிருக்கிற பேர் பேக் ஃபயர் எஃபெக்ட்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு,
புதுசா இருக்கு.
அதாவது நமக்கு முன்னாடி இருக்கிறவன் எவனாவது நல்லா வாழ்ந்துட்டா நமக்கு பின்னாடி எரியும். அதுதான் பேக் ஃபயர் எஃபெக்ட் அப்படிங்கிறது. உதாரணத்துக்கு இப்போ 10-20 பேர் இதை பற்றி தப்பு தப்பாக வீடியோ போட்டாங்க, அவங்களுக்கு வியூஸ் வந்து அள்ளிட்டு இருக்குது. நான் இதை பற்றி வீடியோ போடாமல் இருந்தேன்னா எனக்கு வியூஸ் கிடைக்காதுங்கிற பேக் ஃபயர் எஃபெக்ட் எனக்கு வந்து தாக்கிடுச்சு. அதனால தான் இப்போ நான் வந்து என் வாய்க்கு வந்ததை உளறிட்டு இருக்கேன்.
மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.
இன்னும் புரியிற மாதிரி சொல்லணும்னா 10-20 பேர் உங்களுக்கு என்ன சொல்கிறாங்களோ அதுதான் உங்கள் மூளை மண்டைக்குள்ளே ஏற்றிக்கும். அப்படி ஏற்றிக்கிச்சு அப்படின்னா ஒரு காலத்தில் அது பொய்ன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் உங்கள் மூளை அதை நம்ப மறுக்கும். அதை முட்டாளாக்கிறதுக்கு, அதாவது உங்களை முட்டாளாக்கிறதுக்கு தான் பார்க்கும். அந்த மாதிரி தான் என்னையும் இப்போ ஆக்கிடுச்சு. இதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, எப்படி மற்ற யூடியூபர்ஸ் எல்லாம் இப்போ வீடியோ போட்டு வியூஸ்க்காக அவங்க வந்து அவங்களோட வேலையை பார்க்குறாங்களோ அதே மாதிரி அவங்க மட்டும் நல்லா இருக்கக்கூடாது, நானும் நல்லா இருக்கணும் அப்படின்னு எப்படி நான் வந்து இப்போ சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இந்த கம்பெனிக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கான்னு சொல்லி என் வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சுட்றதுக்காக நான் இப்போ வந்தனோ, அந்த மாதிரி தான் இப்போது இந்த பேக் ஃபயர் எஃபெக்ட் அப்படிங்கிறது அட்டாக் பண்ணும் உங்களை.
பொறாமடா பொறாம.
இந்த பேக் ஃபயர் அஃபெக்ட்னால நான் இப்போ வீடியோ போட வந்திருக்கேன். இது ஒரு காலகட்டத்துக்கு மேலே எனக்கு தப்பாக தெரிஞ்சாலும் அதை என்னோட மூளை ஏற்றுக்க மறுக்கும். இல்லை இதுதான் சரி, நம்ம பண்ணதான் கரெக்டு, நமக்கு தேவை வியூஸ் தான், ஷேர்ஸ் தான் அப்படின்னு என்னோட மூளை எனக்குள்ளேயே ஒரு விதமான சிக்னலை கொடுத்து அதை என்னை மறுபடியும் திரும்ப வீடியோ போட முடியாத அளவுக்கு பண்ணிடும். எனக்கு தெரிஞ்சது எல்லாமே சூரியன், சந்திரன், பூமி, ஜூபிட்டர், மார்ஸ் இதை பற்றி மட்டும்தான் எனக்கு தெரியுமோ தவிர இதை தவிர வேற எனக்கு எதுவுமே தெரியாது. கூடிய சீக்கிரத்தில் நான் வேறொரு கிரகம், அதாவது வேற்று கிரகத்தில் குடிபெயர்ந்து அங்கே என்னென்ன மாதிரியான பேக் ஃபயர் எஃபெக்ட்ஸ் எல்லாம் இருக்குது, அதாவது அந்த வேற்று கிரகத்தில் எப்படி பேக் ஃபயர் எஃபெக்ட்ஸ் பின்னால் எரியும் வினை வேலை செய்யுது அப்படிங்கிறத பற்றி நான் ஒரு ஆராய்ச்சி பண்ணுறதா முடிவு பண்ணியிருக்கேன்.
லூசுடா.
இன்னும் தொடர்ந்து நிறைய வேற்று கிரகங்களை பற்றியும் அந்த வேற்று கிரகத்தில் இருக்கக்கூடிய பின்னால் எரியும் வினையை பற்றியும், அதாவது பேக் ஃபயர் எஃபெக்டை பற்றியும் நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கோம். நீங்கள் தொடர்ந்து நம்ம எஸ்கே சேனலோட இணைந்திருங்க. நன்றி. புய்சாபா வீவர்ஸ் வணக்கம். என்னை விட்டு போட்டு வீடியோ போடுறதுக்கு பார்த்துருக்கீங்களா? அதுதான் நடக்காது. இந்த வீடியோவில் அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்க வரேன். என்னை விட்டுட்டு வீடியோ பண்ணிங்கன்னா வீடியோ பண்ணுறவங்களையும் வீடியோ பார்க்குறவங்களையும் நான் வந்து கைது பண்ண வைப்பேன். அடுத்த வீடியோவில், அதாவது ரெண்டாவது பார்ட்டில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.
வரட்டா.